வணக்கம் நேயர்களே, சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் இன்றைக்கி முதல்ல, அதாவது இந்தியாவுடைய முதல்ல வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த முதல் வரிசையில் இந்தியாவுக்கான முதல் அணு சோதனை எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்றது. அது எங்கே நடைபெற்றதுன்னா பொக்ரானில் நடைபெற்றது. அப்போ யாருடைய ஆட்சி இருந்ததுன்னா இந்திரா காந்தி அம்மையாருடைய ஆட்சி இருந்தது. அந்த முதல் அணு சோதனைக்கு என்ன பேர் வச்சாங்க அப்படின்னா ஸ்மைலிங் புத்தா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க. இது மூலமாக இந்தியாவுக்கு வந்து ஒரு அரங்கத்தில் வந்து உலக அளவில் வந்து ரொம்ப பெரிய பெயர் இருந்தது. இந்தியாவுக்கான முதல் செயற்கைக்கோள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏவப்பட்டது. அந்த முதல் செயற்கைக்கோள் பெயர் என்னென்னா ஆரியபட்டா அப்படிங்கிறது தான் இந்தியாவுக்கான முதல் செயற்கைக்கோள். இந்தியாவுக்கான முதல் தொலைக்காட்சி ஒளிபரப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்து அன்று டெல்லியில் வந்து முதல் முதல்ல வந்து ஒளிபரப்பப்பட்டது. தொலைக்காட்சிங்கிறதுலாம் இப்போ வந்து ஒரு சர்வசாதாரண விஷயம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் அது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து பார்க்கப்பட்டது. இந்தியாவுக்கான முதல் தொலைபேசி அலுவலகம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஓராம் ஆண்டு கொல்கத்தாவில் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆக் பண்ணாங்க. இந்தியாவுக்கான முதல் பெண்கள் பத்திரிகை அது பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் லேடிஸ். இது எந்த மாநிலத்திலேருந்து ஆரம்பிக்கப்பட்டதுன்னா நம்ம Chennai மாநிலத்திலேருந்து ஆரம்பிக்கப்பட்டது. இந்தியாவுக்காக அமைதிக்காக நோபல் பரிசு பெற்ற முதல் இந்திய பெண்மணி யாருன்னா அன்னை தெரேசா அவர்கள். அவர்களுக்கு தான் முதல் முதல்ல அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இந்தியாவில் பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசு யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அமர்த்தியா சென் அவர்களுக்கு தான் இந்தியாவுக்காக நோபல் பரிசு முதல் முதல்ல, அதாவது பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசு அவருக்கு வழங்கப்பட்டது. அவர் தான் வந்து நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர். என்ன நேயர்களே, இந்தியாவோட முதல் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கான கேள்வி பகுதிக்கு போகலாமா? இந்தியாவுக்கு முதல் முதலில் செ செலுத்தப்பட்ட செயற்கைக்கோளின் பெயர் என்ன? இந்த கேள்விக்கான பதிலை திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களோட முழு முகவரியோட வாட்ஸ்அப் செய்யுங்க. முதலில் சொல்லக்கூடிய மூன்று பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும். விருட்சம் அகாடமியின் சார்பில் tnpsc தேர்வுக்கு ஒரு மாத கால இலவச பயிற்சி வழங்கப்படுகின்றது. இலவச பயிற்சியில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க.